உயிருக்கே உத்தரவாதம் இல்லை, லாரியை ஏற்றி கொன்று விடுவார்களா? இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். karur இல் நடக்கும் பயங்கர அரசியல். senthil balajiயின் சீக்கிரட்டை அவுட் பண்ணிய அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் மாநில தலைவராக இருந்தபோதும் சரி, தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகும் சரி, இப்போது வரை திமுகவை நேரடியாகவே எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் திமுக என்பது தங்களை எதிர்ப்பவர்களை அத்தனை எளிதில் விடமாட்டார்கள். அப்படிப்பட்ட நபர்கள் தூக்கத்தில் கூட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஆபத்தானவர்கள் தான் இந்த திமுகவினர். இது எல்லாம் தெரிந்த போதும் இப்போது வரை திமுகவை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இந்த நிலையில் அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் senthil balaji குறித்து சில திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டுள்ளார். அது என்னவென்றால், karur இல் டபுள் மர்டர் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சிக்கு எதிராக சாமானிய மனிதர்கள் கேள்வி கேட்டால் லாரியை ஏற்றி கொன்று விடுகிறார்கள். இந்த அட்டுழியத்தை யாரோ ஒருத்தர் வெளிப்படையாக பேச வேண்டும். அப்போதுதான் திமுக எப்படிப்பட்ட ஆட்சி நடத்துகிறது என்பது மக்களுக்கு தெரியும். senthil balaji அமைச்சராக இல்லை என்றாலும் karur இல் அவர் செய்யும் அட்டூழியம் தாங்க முடியவில்லை. அதிமுகவில் அவர் இருந்தபோது அவரை கடுமையாக விமர்சனம் செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைக்கு தனது தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார். ஊழல் செய்த நபரை மனித புனிதர் என்கிறார். ஊழல் குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்ட நபரை திமுகவின் தியாகி என்கிறார். அந்த அளவுக்கு senthil balajiயை கொண்டாடி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதன் காரணமாகவே அமைச்சர் பதவி இல்லாத போதும் அவர் அடிக்கிற லூட்டி தாங்க முடியவில்லை. திமுக சீனியர் அமைச்சர்களே senthil balajiக்கு சலாம் போடுகிறார்கள். திமுகவில் அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதனால்தான் senthil balajiயின் அராஜகம் அதிகரித்து வருகிறது. இந்த ஆட்சியின் அவலத்தை எந்த ஒரு ஏழை மக்களும் வாய் திறந்து பேச முடியவில்லை. அப்படி பேசினால் அவர்களின் உயிருக்கே ஆபத்தாகி விடுகிறது. ஆனால் இது எல்லாம் தெரிந்தும் கூட நான் தைரியமாக பேசி வருகிறேன். காரணம், இந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சக்கூடியவன் இந்த அண்ணாமலை இல்லை. எது வந்தாலும் modi பார்த்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவன் தான் நான். அதனால்தான் தற்போது பாஜகவின் தலைவராக இல்லை என்றாலும் கூட எனது செயல்பாடு மாறவில்லை. முதலமைச்சராக இருந்தாலும் சரி, senthil balajiயாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்யும் தவறுகளை பொதுவெளியில் எடுத்து வைக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களை எல்லாம் தங்களது கைவசம் வைத்துக்கொண்டு 24 மணி நேரமும் பொய் செய்திகளை பரப்பிக்கொண்டு இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். ஆனால் இந்த பொய்யான அரசியலை தமிழக மக்களிடையே தொடர்ந்து நான் வெளிச்சம் போட்டுக்கொண்டே இருப்பேன். இன்னும் நீண்ட நாள் அவர்கள் இந்த பொய் அரசியலில் வெற்றி பெற முடியாது. கண்டிப்பாக இந்த மண்ணில் திமுகவின் அழிவு நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த அழிவானது 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அல்லது 2031ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலோடு முடிவுக்கு வந்துவிடும். அதன் பிறகு திமுக ஒரு நாளும் தமிழக மண்ணில் தலையெடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்நாடு மக்கள் மாறிக்கொண்டு வருகிறார்கள். ஊழல் கட்சியில் அமர்ந்து தப்பிக்க வேண்டும் என்ற மாற்று அரசியலை எதிர்பார்க்கிறார்கள் என்று கூறியுள்ள அண்ணாமலை, இன்றைக்கு திமுகவை முகமுடியை கிழிப்பவர்களில் நானும் பாமகவின் அன்புமணியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறோம்.
அவர்களின் மக்கள் விரோத அரசியலை வெளிப்படையாக பேசுவதற்கு நாங்கள் தயங்கியதே இல்லை. நாங்கள் தொடர்ந்து பேசும் இந்த பேச்சினால்தான் மக்கள் மத்தியில் திமுகவின் கொடூர முகம் அம்பலமாகி வருகிறது. அதனால் இனிவரும் காலம் திமுகவுக்கு கெட்ட காலம்தான் என்று அண்ணாமலை தனது கருத்தினை ஆவேசமாக பதிவு செய்திருக்கிறார். அடுத்த செய்தி. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட தற்குறிகள் சுற்றுகிறார்கள். உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷின் பேச்சால் பரபரப்பு. சமீப காலமாக தமிழக அரசியலில் தற்குறி என்கிற வார்த்தையானது சில கட்சியின் தலைவர்களால் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த தற்குறி என்றதுமே பலரும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் அந்த வார்த்தையில் அப்படி என்ன இருக்கிறது? எதற்காக இவர்கள் தற்குறி என்கிற வார்த்தையை கேட்டதும் இப்படி கொதிப்படைகிறார்கள் என்பது பெரும்பாலான பொதுமக்களின் கேள்வியாகவும் இருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த வார்த்தையின் அர்த்தம் பலருக்கும் புதியதாக தான் உள்ளது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தற்குறி என்றால் என்ன என்பது குறித்து ஒரு தனியார் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அப்போது தமிழ்நாட்டில் பல தற்குறிகள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னதும் மாணவ மாணவிகள் பெரிய அளவில் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். அதையடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூறும்போது, இன்றைக்கு தற்குறி என்று பலரும் பேச தொடங்கிவிட்டார்கள். தற்குறி என்றால் என்ன என்பது இன்னும் பலருக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் படிக்காதவர்களுக்கு பெயர்தான் தற்குறி என்பதாகும். அதாவது படித்து மதிப்பெண் வாங்குவது மட்டுமே வாழ்க்கை அல்ல, தன்னைத்தானே குறித்து கொள்ளுதல். அதாவது சிலர் கை நாட்டு போடுவார்கள், அவர்கள்தான் தற்குறி. ஆனால் அந்த காலம் இப்போது மாறிவிட்டது. எல்லோருமே படித்திருக்கிறார்கள். இருப்பினும் தற்போதும் தற்குறி என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் இப்போது பேசும் இந்த தற்குறி என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்கிற கேள்வி எழுகிறது. அதாவது புத்தகங்கள் படிக்காமல் வாழ்க்கையை ஓட்டுபவர்களே தற்குறிகள். இப்படிதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான தற்குறிகள் சுற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்று கூறியிருந்தார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். மேலும் மற்றவர்களுக்கு உதவும் பழக்கத்தை மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சிதான் அனைவருக்கும் உண்மையான வாழ்க்கை. மகிழ்ச்சி இல்லாதவர்கள் தான் தவறான வழியில் ஈடுபடுகிறார்கள். அதனால் வாழ்க்கையின் அடித்தளமே மகிழ்ச்சி என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த நிகழ்ச்சியில் பேசியுள்ளார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அடுத்த செய்தி. பரபரக்கும் bihar அரசியல். modi யை விமர்சித்த rakhul gandhi க்கு டெல்லி பாஜக கொடுத்த சாட்டையடி. தற்போது bihar இல் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ள நிலையில் பிரதமர் modi தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாகவும் rakhul gandhi இந்தி கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாகவும் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று rakhul gandhi தனது பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது bihar இல் உள்ள பெகுசராய் என்கிற பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அங்குள்ள ஒரு குளத்தில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்துள்ளார்கள். அதை பார்த்த rakhul gandhi தனது பிரச்சாரத்தை நிறுத்திவிட்டு அந்த மீனவர்களின் படகில் ஏறி பயணித்துள்ளார். அதன் பிறகு அந்த குளத்துக்குள் குதித்து சிறிது நேரம் நீந்தியவர் பின்னர் அங்கிருந்து மீனவர்களுடன் சேர்ந்து வலை விரித்து மீன் பிடித்திருக்கிறார். ஆனால் இப்படி மீன் பிடித்துவிட்டு அதே பகுதியில் நடைபெற்ற ஒரு பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட rakhul gandhi பிரதமர் modi யை விமர்சித்து பாஜகவின் கண்டனத்திற்கும் ஆளாகியிருக்கிறார். அப்படி அவர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த பிரதமர் modi அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சண்டையை நிறுத்த சொன்னதும் இரண்டாவது நாளே தாக்குதலை நிறுத்திவிட்டார்.
56 அங்குலம் மார்பு இருந்தாலும் தைரியம் என்பது மார்பின் அளவை பொறுத்ததல்ல என்பதையே இது உணர்த்துகிறது என்று கூறியிருக்கிறார். இப்படி பிரதமர் modi யை rakhul gandhi விமர்சித்ததை அடுத்து டெல்லி பாஜக அவரை திருப்பி அடித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இந்திரா காந்தி ஒருவர் மட்டுமே உலகிலேயே தைரியமான பிரதமர் என்பதே இவர்களது கருத்து. ஆனால் பிரதமர் modi அவர்களை எல்லாம் விட துணிச்சலானவர். முக்கியமாக வர்த்தக வரி விதிப்பு விவகாரத்தில் இப்போது வரை அமெரிக்க அதிபரை modi எதிர்த்துதான் நிற்கிறார் என்பதில் rakhul gandhiக்கு பெரிய வருத்தம். அவரை பொறுத்தவரை இந்த விஷயத்தில் அமெரிக்காவிடம் modi பணிந்து சென்றுவிட்டால் அதை வைத்தே நாம் அவரை விமர்சிக்கலாம் என்று கணக்கு போட்டார். ஆனால் அதற்கு modi இடம் கொடுக்கவில்லை. அதோடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பொறுத்தவரை போரை நிறுத்திக் கொள்ளலாம் என்று பாகிஸ்தானை சரண்டர் ஆகிவிட்டது. அதன் காரணமாகவே பிரதமர் modi நிறுத்தினார் என்பது rakhul gandhi போன்ற அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் தான் இந்தியாவிடம் போரை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டோம், இதில் அமெரிக்காவின் தலையீடு எதுவும் இல்லை என்று பாகிஸ்தான் அமைச்சர்களை சொல்லி வருவதும் rakhul gandhiக்கு பெரிய சங்கடத்தை கொடுத்து வருகிறது. அந்த அளவுக்கு சொந்த நாட்டு பிரதமர் மற்றவர்களிடம் சரண்டராக வேண்டும் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவரை எங்கேயாவது பார்க்க முடியுமா என்று டெல்லி பாஜக அவரை திருப்பி அடித்திருக்கிறது.
சென்னையை தொடர்ந்து கோவையிலும் கல்லூரி மாணவி பலாத்காரம். ஏற்கனவே சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவி ஒருவர் ஆண் நண்பருடன் அந்த கல்லூரி வளாகத்துக்குள் பேசிக் கொண்டிருந்த போது அந்த ஆண் நண்பரை விரட்டி அடித்துவிட்டு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நேற்று கோவை விமான நிலையத்தின் பின்புறம் இரவு 11:30 மணி அளவில் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த இன்னொரு கல்லூரி மாணவியும் 3 நபர்களால் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அதையடுத்து அவர்களால் தாக்கப்பட்ட மாணவியின் ஆண் நண்பர் மயக்கம் தெளிந்து போலீசில் புகார் அளித்திருக்கிறார். இதையடுத்து 7 தனிப்படை அமைத்து தப்பிச் சென்ற 3 குற்றவாளிகளையும் தேடும் பணியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்று எதிர்க்கட்சிகள் கடுமையாக குற்றம் சாட்டி வரும் நிலையில் தமிழக பாஜக சார்பில் கோவையில் இன்று இந்த சம்பவத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளார்கள்.